Nethran அவரு சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு அலட்சியம் நடந்துச்சு, அதுலதான் இந்த பிரச்சனை வந்துச்சு. படப்பிடிப்பு தளத்துல என்னாச்சு தெரியுமான்னு இப்ப ஸ்ரீகுமார் அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. நடிகர் nethran அவரு கடந்த செவ்வாய்க்கிழமை உடல்நல குறைபாட்டால காலமாயிருக்காரு. அவரை பத்தி நிறைய விஷயங்கள் அவர் கூட வேலை செய்த பிரபலங்கள் எல்லாருமே பேசியிருக்காங்க. அதுல nethran அவரு எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும், அவருடைய உடல்நிலை சரியில்லாம போனதுக்கு காரணம் இதான்னு பல விஷயங்களை ஸ்ரீகுமார் சொல்லியிருக்காரு. nethran அவர் 22 வருஷமா சீரியல்ல வந்து இருந்ததுனாலதான் இவ்வளவு நண்பர்கள் அவரை சுத்தி இருக்காங்கன்னு சொல்லலாம். அவருக்கு உடல்நிலை சரியில்லாம தொடர்ந்து சிகிச்சை எடுத்த போதிலும் எதுவுமே பலனளிக்காம போயிருச்சு. அந்த வகையில ஸ்ரீகுமார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, nethran அவருடைய உண்மையான பெயர் முருகன் தான். அவர் சின்ன வயசுல இருந்து எனக்கு நல்லா தெரியும். எங்க அப்பா இசை கச்சேரி நடத்தும் போது டான்ஸ் ஆட வருவாரு. நானும் அவரும் அந்த நேரத்துல சேர்ந்து மேடைகள்ல எல்லாம் டான்ஸ் ஆடி இருக்கோம். அப்ப இருந்து நாங்க நல்லா பழகிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பல வருஷமா அவ சீரியல்ல நடிச்சுக்கிட்டு இருந்தா. யாரையுமே கோவமா ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டான். எப்பவும் சிரிச்ச முகத்தோடு தான் இருப்பான். உடல் ஆரோக்கியத்திலயும் கவனமா இருப்பான். அடிக்கடி ஜிம் ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணுவான். ஆனா அவனுக்கு புற்றுநோய் பாதிப்பு அப்படிங்கிறது அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. சாப்பாடு சரியான நேரத்துல சாப்பிடாம இருந்திருக்காரு. வேலை பளு அப்படிங்கிறதுனால எல்லா வேலைகளுமே அவருக்கு அதிகமா இருக்கும். ஆனா நம்மளுடைய உடலை வந்து நாம வந்து கண்டிப்பா கவனிச்சுக்கணும். அவனுக்கு வயிறு வலி வந்தப்ப சாப்பிடாம இருந்தா வயிறு வலிக்குது அப்படின்னு முதல்ல நினைச்சிருக்கான். அதுக்கப்புறம் தான் வயிறு வலி அதிகமானதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் பண்ண போயிருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் பாசிட்டிவ் வந்திருக்கு. அதுக்காக சிகிச்சை எடுத்திருக்காரு. அரசு மருத்துவமனையில தான் nethran சிகிச்சை எடுத்துட்டு இருந்தாரு. நான் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அரசு மருத்துவமனைக்கு போகும்போது nethran அவரை அங்க பார்ப்பேன். அதுல சில மாதங்களுக்கு முன்னாடி அவரை பார்க்கும்போது எனக்கே அதிர்ச்சியா இருந்துச்சு. வாட்ட சாட்டமா இருக்கிற அவரு ஆளே பாதி ஆகி போயிட்டாரு. உடலெல்லாம் கருத்து போயிருச்சு. பார்க்கவே வருத்தமா இருந்துச்சு. நம்ம நேத்ரனா இது அப்படின்னு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அதை அவர்கிட்ட காட்டிக்காம நான் பேசிட்டு வெளியே வந்துருவேன். அவருடைய மனைவியை பார்த்ததும் எனக்கு கண்ணீரே வந்துருச்சு. ஆனாலும் அவங்க கிட்ட சமாளிச்சுட்டு நான் பேசிட்டு வந்துருவேன். அவ்வளவு நல்ல மனுஷனுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு விஷயம் என்னோட மண்டையில ஓடிக்கிட்டே தான் இருக்கு. யாரை பத்தியோ குறை சொல்ல மாட்டாரு, யாரையோ விட்டு கொடுத்து பேச மாட்டாரு, யாரையோ கெடுத்து பேச மாட்டாரு, யாரையுமே எதுவுமே சொல்ல மாட்டாரு. அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பாரு. ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாரு. இப்பதான் கொஞ்சம் முன்னேறி வந்துகிட்டு இருக்காரு. அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனையா தான் இருக்குன்னு எமோஷனலா ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. nethran அவரை பத்தி அவர் கூட இருந்த பிரபல நடிகர்கள், சக நடிகர்கள் எல்லாருமே நிறைய உண்மைகளை வந்து பேசியிருக்காங்க. அதுல அதிகமா அவங்க சொல்லியிருக்க விஷயமே, nethran அவரு யார் மேலேயுமே கோவப்பட மாட்டாரு, எல்லார்கிட்டயுமே ரொம்ப அன்போடவும் அக்கறையோடவும் இருப்பாரு. இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்க உடைச்சு பேசியிருக்காங்க. nethran அவருக்கு இந்த பிரச்சனையே வயிறு வலியில தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்திலேயே அவரு சரியா கவனிக்காம விட்டதுதான் மிகப்பெரிய பிரச்சனையா வந்து முடிஞ்சிருக்கு. படப்பிடிப்பு தளத்தில எல்லாம் அவருக்கு வயிறு வலி இருந்திருக்கு. அதை கண்டுக்காமையே விட்டுருக்காரு. அதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டிருக்கு. சின்னதா இருக்கும் போதே அவரு பார்க்காம விட்டுட்டாரு. நம்ம சார்பாகவும் அவருடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.